சூப்பராக மணக்க மணக்க நம்ம ரசம் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரசம் சாதம் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் இன்றைக்கி நான் செய்ய போகிற இதே ஸ்டைலே செஞ்சிங்கன்னா பேச்சுலர்ஸ் கூட செஞ்சிடலாம். எங்கே போனாலும் எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் நம்ம கடைசியாக எதிர்பார்க்கறது ரசம் சாதம் தான். ஸோ அந்த ரச சாதத்தை ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி வைக்கிறதுங்கிறத உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேங்க. இந்த மாதிரி ரசம் சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சும்மா தொண்டைக்கு இதமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்மளை யாரெல்லாம் இன்னும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறீங்களோ ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் எடுத்துகிட்டு போகலாம். அதுவும் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு, அதுவும் இப்போ ஒரு சில இடத்துல மழை பெய்யுது, இந்த சீசனில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் இருபத்தி நாலு வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரு பெரிய மெகா ஆஃபரோடு வந்திருக்கேங்க. உங்கள நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க Cook with Sangeetha மசாலாவுக்கு ஃப்ரீ டெலிவரி சார்ஜ் கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ண போறேங்க. மினிமம் ஒன் கேஜி ஆர்டரா இருக்கணும். கண்டிப்பா இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. திரும்பவும் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனா நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரசம் சாதம். என்னடாப்பா ரொம்ப சிம்பிளா ரசம் சாதம்னு சொல்லிட்டேன்னு தானே பார்த்தீங்க. அப்படி இல்லைங்க, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அது ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பாக்ஸ்ல இருக்கு. ஆமாங்க, மாஸ்டர் செஃப்ல ஜட்ஜா இருந்த செஃப் ராகேஷ் வந்து கிஃப்ட் ஹேம்பர் அனுப்பியிருக்காரு. ஸோ இது உள்ள இருக்கிறத வச்சு தான் இன்னைக்கு ரசம் சாதம் செஞ்சு காட்ட போறேங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் இருந்தது. அந்த ஓட்ஸ் நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அது ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்தது. அதே மாதிரி இது வந்து கருப்பு கவுனி அரிசியில் பாஸ்தா. ஸோ இது வந்து அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன் உங்ககிட்ட காமிக்கணுங்கிறதுக்காக. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி. ஸோ இந்த கிஃப்ட்டை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஸோ செஃப்க்கு வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். Thank you so much chef, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் வந்து சீரக சம்பா அரிசி இருக்குது. அந்த அரிசியில் ஒரு ரசம் சாதம் செஞ்சால் எப்படி இருக்கும், அது இப்போ இருக்கிற இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஒரு சில இடத்துல மழையாக இருக்குது. இந்த மழைக்கு இதமாக அப்படியே சூடாக அப்படியே நல்லா குழைவா அப்படியே ரச சாதம், அதுவும் வாழை இலையில போட்டு அப்படியே நெய் கலந்து சாப்பிட்டா ஓ my God, சும்மா அப்படி இருக்கும். எப்பயுமே என்னோட ரெசிபியில் ஸ்பெஷல் இருக்கும். ஸோ இந்த ரெசிபிலையும் ஸ்பெஷல் இல்லாமலா போயிடும், கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரசம் சாதம் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் புளி ஊற வச்சுக்கலாங்க. நான் சின்னதாக ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்திருக்கேன். இப்போ அதில் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா ஊறட்டுங்க. அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ ரசப்பொடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு தேவையான தேவையானதெல்லாம் இடிக்கிறதுக்கு ஒரு இடிக்கல் எடுத்துக்கிட்டு இடிக்கல்ல வேணாலும் போடலாம், மிக்சி ஜாரில் வேணாலும் போட்டு அரைக்கலாம். மிக்சி ஜாரில் போடும்போது பல்ஸில் போட்டு கொர கொரன்னு தாங்க அரைக்கணும். இப்போ தேவையானதெல்லாம் இந்த இடிக்கல்ல போட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஒவ்வொரு மிளகு பொறுத்தும் இதோட அளவு மாறுங்க. நான் எடுத்திருக்கிறது மீடியமான காரம் தான் கொடுக்கும், அதனால ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் எடுக்கிறது ரொம்ப காரமாக இருந்தால் முக்கால் டீஸ்பூன் டு ஒரு டீஸ்பூன் போட்டாலே போதும். இன்னைக்கு இந்த ரசம் சாதம் கொஞ்சம் காரசாரமாக தான் பண்ண போகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டிருக்கேங்க. அடுத்தது சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு சீரகம் இதோட அளவு வந்து ரொம்ப முக்கியம். மிளகு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், சீரகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஏன்னா சீரகத்திலேருந்து லைட்டாக ஒரு கசப்பு துவர்ப்பு மாதிரி இருக்கும். ஸோ அதனால மிளகை விட சீரகம் கம்மியாக இருக்கணும். இதுதான் நான் செய்கிற ரசப்பொடியோட Secret ஒன்றுன்னு சொல்லலாம். அடுத்தது மல்லி விதை ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ இனிமேல் இதை இடிச்சுக்கலாம். கொர கொர கொரன்னு இடிக்கணும். இப்படி ஒன்றும் பதியமாக இருந்தால் போதுங்க. இப்போ இது வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். அடுத்தது பூண்டும் தட்டிக்கலாங்க. நான் ஒரு கட்டி பூண்டு எடுத்து மேல் தோலை மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். பட் பூண்டில் இருக்கிற தோல்லாம் அப்படியே தாங்க இருக்கணும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் தோலோடு போடுங்க, இல்லை தோல் எடுத்துட்டு போடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் தோலோடு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைப்பேன். அடுத்தது இதிலே கொஞ்சம் கொத்தமல்லி இலையோட தண்டும் போட்டுக்கலாங்க. அஞ்சாறு கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். இப்போ இது ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி இடித்து செய்யும் போதும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொத்தமல்லி தண்டில் நிறைய தண்ணி இருக்கும், அது ரொம்ப ருசி கொடுக்கும். இப்படி ஒன்றும் பாதியமாக நசுக்கிட்டா போதுங்க. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது துவரம்பருப்பு ஊற வச்சுக்கணுங்க. நான் இரநூறு கிராம் அரிசியில் தான் இன்றைக்கி ரசம் சாதம் செய்ய போகிறேன். ஸோ இரநூறு கிராம் அரிசிக்கு நான் ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்து நல்லா ரெண்டு வாட்டி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. இது ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஊறணும். இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது அரிசி ஊற வச்சுக்கலாங்க. இந்த கிஃப்ட் ஹேம்பர் பாக்ஸில் நிறைய இருந்தது. ஸோ ரெண்டு மூணு ஐட்டம் வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சீரக சம்பா அரிசி. இதுலேயும் வந்து ஒரு பேக்கெட் நான் யூஸ் பண்ணிட்டேன். பட் எனக்கு வந்து இதில் ரசம் சாதம் செஞ்சு காமிக்கணும்னு ரொம்ப ஆசை. எனக்கு வந்து செஃப் கொடுத்ததுனால இதை ரொம்ப ஸ்பெஷலாக செய்யணும்னு நினச்சேன். ஸோ இன்னைக்கு இந்த சீரக சம்பா அரிசி வச்சு தான் உங்களுக்கு ரசம் சாதம் செஞ்சு காட்ட போகிறேன். இரநூறு கிராம் அரிசி இருக்குங்க. ஸோ இந்த கிளாஸோட அளவு வந்து இரநூறு கிராம். இப்போ இதிலே கொட்டிடலாம். இந்த அரிசி ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம எப்போ யூஸ் பண்ணுறோமோ அப்போ ஒரு வாட்டி கழுவிட்டு யூஸ் பண்ணாலே போதுங்க. இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ நான் எடுத்தது இரநூறு கிராம் அரிசி, இதில் ஒரு கிளாஸ் வருது. இந்த ஒரு கிளாஸ் அரிசிக்கு நான் கால் கிளாஸ் தாங்க துவரம்பருப்பு எடுத்தேன். கால் கிளாஸ் துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கிராம் வருது. ஸோ இது வந்து அளவு கரெக்டாக இருக்கணும். இப்போ அரிசி அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ ரசம் சாதம் செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டேங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், ஈவன் தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். இதிலே கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு பொரியுதுங்க. அடுப்பணல் இப்போ கம்மியாக வச்சிடலாம். இதிலே ஒரு அஞ்சாறு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் கம்மியாக தாங்க போடணும். வெந்தயம் அதிகமான கசப்பு தன்மையாக இருக்கும். ஸோ பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்தது மூணு மிளகா வத்தல் போட்டுக்கலாம். நான் எங்கெல்லாம் காரம் போட்டனோ அங்கே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இதிலே கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். இப்போ இடித்த பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதுவும் போட்டுக்கலாம்.
இதை ரெண்டு கிளறு கிளறிக்கலாங்க. இந்த பூண்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, அப்புறம் பிரியாணி டேஸ்ட் வந்துடும். ஸோ லைட்டாக வதங்கினா போதும். ஒரு பத்து டு இருபது செகண்ட் வதக்கிக்கோங்க. அடுத்தது இடித்து வச்ச ரசப்பொடியும் போட்டுக்கலாம். இப்போ இதுவும் சேர்த்து ஒரு கிளறு கிளறிக்கலாம். ரசப்பொடி அதிகமாக தெரிஞ்சால் நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க, நெக்ஸ்ட் டைம் வைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அளவு கரெக்டாக போட்டிருக்கேன். இப்போ நான் செய்கிறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த ரசப்பொடி அதிகமானாலும் ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வந்துடும். ஜஸ்ட்டு பத்து டு இருபது செகண்ட் இந்த மாதிரி கிளறி கொடுத்தா போதுங்க. இன்னும் நம்ம பெருங்காயமே போடல. உங்களுக்கு அந்த டவுட் வந்ததா? இங்கே தான் என்னோட ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ கட்டி பெருங்காயத்தை நான் சுடுதண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சிருக்கேங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சின்னதாக கட்டி பெருங்காயம் பீஸ் ரெண்டு பீஸ் போட்டேங்க. இப்போ இதிலே ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. ரெண்டே ரெண்டு கலர் கலர்னா போதும். இந்த மாதிரி கட்டி பெருங்காயத்தை கரைச்சி இப்படி ஊற்றி வச்சு பாருங்க, வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது புளி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ இப்போ இதுவும் நல்லா கரைச்சிக்கலாம். இந்த தண்ணியை நீங்கள் அளந்து எடுத்துக்கணும், அப்போ தான் நமக்கு அளவு கரெக்டாக இருக்கும். புளி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாதுங்க, ஏன்னா ரெண்டு தக்காளி எடுத்திருக்கோம். ஸோ புளி வந்து கம்மியாக ஊற்றுங்க, அப்போ ரொம்ப சுவையாக இருக்கும் உங்கள் ரசம் சாதம். முக்கால் கிளாஸ் இருக்குது புளி தண்ணி. இப்போ இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இந்த கிளாஸில் தாங்க நம்ம அரிசி பருப்பு அளவு எடுத்தோம். ஸோ இதே கிளாஸ்லேயே இப்போ தண்ணி அளவும் எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கோம். இப்போ மீதி அளவு நம்ம எடுத்துக்கணும். அரிசி பருப்பு ரெண்டுக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸில் ஏழு கிளாஸ் தண்ணி அளந்து ஊற்ற போகிறேங்க. ஒரு கிளாஸ் ஊற்றியாச்சு, இன்னும் ஆறு கிளாஸ் நம்ம தண்ணி ஊற்றணும். நான் நல்லா ரசம் சாதம் குழைவா அப்படியே தளர்வாக இருக்கிற மாதிரி தான் செய்ய போகிறேன். ஏன்னா செஞ்சு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா கட்டி ஆகிடும். இப்போ ஆறு கிளாஸ் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாங்க. ஆறு ஊற்றியாச்சுங்க. இப்போ அடுப்பு நாள் ஃபுல்லாக வச்சிடலாம். அடுத்தது தக்காளி போட்டுக்கலாங்க. நான் மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். தக்காளி நீங்கள் வதக்கும் போதும் போடலாம், இப்போ நான் போடுற மாதிரியும் போடலாம். அப்படியே இந்த ரசம் சாதம் சாப்பிடும்போது சூப் மாதிரி இருக்கும். ஸோ தக்காளி இந்த மாதிரி போடுறது தான் என்னோட ஸ்டைல். அடுத்தது உப்பு போட்டுக்கலாங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இதிலே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு சுட்டிகை வெறும் மிளகா பொடி போட்டுக்கலாங்க. ஜஸ்ட் இது ஒரு டேஸ்ட்டுக்காக தான், ரொம்ப போட வேண்டாம். அடுத்தது ரெண்டு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே உடச்சி போட்டுடலாம். காரம் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா உடைக்காமல் அப்படியே போட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாங்க. இது ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். நான் எடுத்துருக்கிறது சீரக சம்பா அரிசி. அதுக்கு இந்த தண்ணி அளவு வச்சா கரெக்டாக இருக்கும். இதே நீங்கள் நார்மல் சாப்பாட்டு அரிசியாக இருந்தால் இன்னும் கூட ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து வைக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதி வருது. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம். போதுங்க. இனிமேல் அரிசி பருப்புலாம் போட்டுடலாம். நான் அரிசி ஒரு வாட்டி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ போட்டுடலாங்க. தண்ணி வடிச்சிட்டு போட்டுடணும். ஊற வச்ச பருப்பும் போட்டுடலாங்க. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம். கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் புளிப்பு பாருங்கள், உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காரம் வந்து இந்த பச்சை மிளகாலாம் வெந்ததுன்னா வந்துடும். அதே மாதிரி மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, காஞ்ச மிளகாலாம். ஸோ அதுவும் நல்லா காரம் கொடுக்கும். ரொம்ப ஓவர் காரமும் போட வேண்டாம். இப்போ இது கொதிச்சு வரட்டுங்க. நல்லா கொதி வருது. இனிமேல் குக்கர் மூடி போட்டுடலாங்க.
விசிலும் போட்டாச்சு. அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை மூணு விசில் விட்டுறலாங்க. அடுப்பணல் ஃபுல்லாக வச்சிங்கன்னா உங்களுக்கு விசில் வரும்போது தண்ணி வெளியில் வருங்க. ஸோ அதனால் கம்மியாக வைக்கணும். குக்கர் நல்லா கொஞ்சம் பெருசாக அகலமாக இருக்கிறத எடுத்துக்கணுங்க. அப்போ தான் தண்ணி வெளியிலையும் வராது. இப்போ இது மூணு விசில் வரட்டுங்க. அவ்வளோதாங்க, விசில் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேங்க. குக்கர் ஆவி போட்டும் அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கர் ஆவி போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. வாவ், அப்படி ஒரு வாசனைங்க விசில் வரும்போதே. மேலே இப்போ பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாங்க. அப்படியே நெய்யும் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. நெய் ஊற்றுறது ஆப்ஷனல் தான், பட் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம ரசம் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இதுக்கு தொட்டுக்க நான் போட்ட ஆவக்காய் ஊறுகாய் இது நம்ம சேனலில் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ரச சாதத்துக்கும் இந்த ஊறுகாய்க்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே என்னால் வெயிட் பண்ண முடியாது. ஸோ டேஸ்ட் பார்த்துக்கிட்டே உங்களுக்கு தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேன். என்னை நம்பினீங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். ரசம் வச்சு சாதம் தனியாக வச்சு சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு. இப்படி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு இந்த மாதிரி கொழைய கொழைய செஞ்சு அப்படியே கையில் எடுத்து வாயில் போட்டால் நேராக வயிற்றுக்குள்ளே போயிடுங்க. இப்போ சாப்பிட்டு பார்த்தரலாம். ம் ஓ my God, ம் சும்மா அப்படி இருக்கு. என்ன டேஸ்ட்டு. ரசம் சாதம்னா இதுதான் ரசம் சாதம்னு சொல்லுவாங்க. இது வந்து சின்னவங்களேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். சின்னவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் காரம் மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. ம் அந்த சீரக சம்பா அரிசிக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குது பாருங்க, வாசனை அது சும்மா அப்படி இருக்கு. நம்ம ஊறுகாய் வச்சு சொல்லணுமா என்ன, சாப்பிட்ருமா ஊறுகாய் வச்சு? ம் சாதா ஒரு சிம்பிள் சிம்பிள் ரசம் சாதத்தை இவ்வளோ ஒரு டெலிஷியஸாக நம்மளால் பண்ண முடியும்னா உங்களால் நம்ப முடியுமா? செஞ்சு பாருங்க. நான் சொன்ன அளவுகளோட தண்ணி அளவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கம்மியாக வச்சிங்கன்னா இப்படி தளர்வாக வராது. எந்த அளவுக்கு தளர்வாக இருக்கோ அந்த அளவுக்கு ருசி கூடிக்கிட்டே போகும்னு சொல்லுவேன். அதுக்கு தகுந்த அளவு அரிசி பருப்புலாம் இருக்கணும். பருப்பு ரொம்ப அதிகமாயிட்டாலும் புட்டு மாதிரி ஆயிடும். ரொம்ப கம்மியாக இருந்தாலும் அதில் ஒன்றுமே இல்லாத சலசலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் சொன்ன அளவுகளோடு அப்படியே செஞ்சிங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்குங்க. பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம். மெயினாக பார்த்தீங்கன்னா பெட் ரிட்டர்ன்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் மிளகு, சீரகம், அதே மாதிரி மல்லி, இதெல்லாம் நான் சொன்ன அளவுகளோடு போட்டிங்கன்னா ரொம்பவே சுவையாக வருங்க. ஸோ ரசப்பொடி அரைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொன்ன அளவு மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம அந்த பெருங்காய தண்ணி ஊற்றுறோம் பார்த்தீங்களா, ஓ my God, சும்மா அவ்வளோ ஒரு வாசனை. ரசம் வாசனை அடிக்கும், ஆனால் பருப்பு சாதம் சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். இது ரசம் சாதம்னு சொல்கிறத விட இது ஒரு தேவாமிர்தம்னு சொன்னால் அதுதான் இதுக்கு பேர் பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இவ்வளோ பில்டப் கொடுக்குறேன்னா அந்த அளவுக்கு அவ்வளோ சுவையாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும்னா ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until and see you, bye bye, love you all.